அண்ணன் நாகை திருவள்ளுவரை விடுதலை செய், விடுதலை செய்,
அண்ணன் நாகை திருவள்ளுவரை விடுதலை செய், விடுதலை செய்.
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
காவல்துறையே, காவல்துறையே,
கோவை மாவட்ட காவல்துறையே,
கோவை மாவட்ட காவல்துறையே,
BJP R S S,
BJP R S S,
உங்களுக்கு
உங்களுக்கு
சேவை செய்யும் காவல்துறையே,
சேவை செய்யும் காவல்துறையே,
சேவை தமிழக அரசு காவல்துறையே,
தமிழக அரசு காவல்துறையே, விடுதலை செய், விடுதலை செய்.
விடுதலை செய், விடுதலை செய், தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, கோவை மாவட்ட காவல்துறையே,
கோவை மாவட்ட காவல்துறையே, தமிழ் புலிகள் கட்சியே,
தமிழ் புலிகள் கட்சியே,
தலைவர் அண்ணன் நாகை திருவள்ளுவரை, எங்கள் அண்ணன் நாகை திருவள்ளுவரை, உடனடியாக விடுதலை செய்,
எங்கள் அண்ணன் நாகை திருவள்ளுவரை உடனடியாக விடுதலை செய்.
தமிழ் மக்களுக்கு,
தலித்தறிஞர் மக்களுக்கு, பதினேழு தமிழர்களுக்கு
பதினேழு தமிழர்களுக்கு, வீர வணக்கம், வீர வணக்கம்,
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 வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், தமிழ் புலிகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
செம்மாந்த வீர வணக்கம், செம்மாந்த வீர வணக்கம்.
எங்கள் தலைவரை கைது செய்து, எங்கள் தலைவரை கைது செய்து,
எங்கள் தலைவரை கைது செய்து,
கோவை மாவட்ட காவல்துறையை உங்களுக்கு பலியானாவா?
உங்களுக்கு பலியானாவா?
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
மத்திய சாதி மக்கள் எல்லாம்,
மத்திய சாதி மக்கள் எல்லாம்,
மத்திய சாதி மக்கள் காவல்துறையை
கோவை மாவட்ட காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், புரட்சியாளர் அம்பேத்கரின்,
புரட்சியாளர் அம்பேத்கரின்,
புரட்சியாளர் அம்பேத்கரின்,
புரட்சியாளர் அம்பேத்கரின்
கொள்கை வழி பேரன் நாங்கள்,
கொள்கை வழி பேரன் நாங்கள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தந்தை பெரியார் பேரன் நாங்கள்,
தந்தை பெரியார் பேரன் நாங்கள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள்,
தமிழ் புலிகள், தமிழ் புலிகள், கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், தமிழ் புலிகள் கண்டிக்கின்றோம்.